சனி பகவான் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க இல்லையா? சோ நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க அதை பத்தி?
நவகிரகங்கள்லேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி. பொதுவாக நம்ம சனி அப்படின்னு நம்ம பயப்படுறோம். ஏன் அப்படின்னா நிறைய அவர் தண்டனைகள் கொடுத்து சனி பகவானுக்கு உரிய எண் வந்து 8. அப்போ 8ன்னா எல்லாரும் அஷ்டமம் நஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுறோம். எந்த கிரகமுமே 8ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டா அதனுடைய பலம் வந்து இழந்துரும். சனி பகவானுக்கு மட்டும்தான் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா அவர் அந்த இடத்துல விருத்தி. அப்போ 8ல் யாருக்கு சனி பகவான் இருக்கிறாரோ அவருக்கு வந்து தீர்காயுள் அப்படின்னு அர்த்தம். ராவணன் வந்து ஈஸ்வரன்கிட்டயே வரம் பெற்றதுனால நவகிரகங்கள் எல்லாத்தையும் அடக்கி தன்னுடைய படிக்கட்டில் வச்சிருந்தாரு ராவணன், லங்கேஸ்வரன். அப்போ இந்த நவகிரகங்கள் எல்லாம் குப்புறப்படுத்திருந்துச்சுங்க. இந்த ராவணன் வந்து தேவர்கள் அசுரர்கள் எல்லாத்தையும் ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்தார். உடனே சனி பகவான் எழுப்புறாங்க. அவர் நேராக பார்க்குறாரு. சனி பகவான் பார்த்ததையும் ராவணனின் ராஜ்யம் அடியோடு அழிந்தது.
இப்போ சனி வக்ர பயிற்சிக்கான வழிபாடு பரிகாரங்கள்னு எதனா இருக்கா ஐயா?
அப்போ இவரை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தா,
மலையாள மாந்திரிகர் என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். சமீபமா குரு பெயர்ச்சி தொடங்கி இருந்துச்சு. அதை பத்தின நிறைய விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதை தொடர்ந்து சனி வக்ர பயிற்சி தொடங்கவிருக்கு. அதை பத்தின நிறைய விஷயங்களை பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் அருண் கார்த்திக் அவர்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்து சொன்ன மாதிரி சனி வக்ர பயிற்சி வந்து தொடங்கவிருக்கு இல்லையா ஐயா? அதை பத்தி உங்க பார்வை என்ன? அது மட்டும் இல்லாம சனி அப்படின்னாலே வந்து நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. சனி பகவான் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க இல்லையா? சோ நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க அதை பத்தி?
இப்போது நவகிரகங்கள்லேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி. அப்போ வந்து அவ்வளோ பலம் பொருந்தியவர். வேறு எந்த கிரகத்துமே வந்து ஈஸ்வரன் கிடையாது. அதனால தான் இவரை வந்து சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருந்தால் அவர்கிட்டயே வந்து இவர் பட்டம் பெற்றிருப்பார் அப்படிங்கிறது தான். இப்போது பொதுவாக நம்ம சனி அப்படின்னு நம்ம பயப்படுறோம். ஏன் அப்படின்னா இப்போ ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் நிறைய அவர் தண்டனைகள் கொடுத்து நிறைய மக்கள் வந்து ரொம்ப சோதனைகள் சந்திச்சதுனால எல்லாருமே வந்து இந்த சனி அப்படின்னால நம்ம பயப்படுறோம். அந்தளவுக்கு ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவர் ஒரு நீதி தேவன். அவர் வந்து ஒரு ஜட்ஜு. அதாவது நம் செய்யும் தவறுகளை தண்டனை மூலமாக திருத்தி நம்மளை நல்வழிப்படுத்துபவர் தான் சனி பகவானை தவிர அவர் வந்து சும்மா தேவையில்லாமல் நமக்கு வந்து தண்டனையெல்லாம் கொடுக்க மாட்டார். நம்ம சரியாக, நியாயமாக, நேர்மையாக, உண்மையாக, பொய் சொல்லாமல், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் மனிதநேயத்துடன் நடந்து கொண்டால் சனி பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளையே மேலே கூட்டிகிட்டு போவார். உழைப்புக்கு கார கிரகம் சனி. நம்ம உழைப்பு தயாராக இருக்கணும். நீதி தேவன் சனி, ஜட்ஜு. அதனால் அவருக்கு பொய் பிடிக்காது. அதனால் நேர்மையாக உண்மையாக இருந்தோம் அப்படின்னா சனி பகவான் சப்போர்ட் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ ஏன் வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம பயப்படுறோம் அப்படின்னா, அவர் ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப லாங் பீரியடு. இப்போ ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிற பிளானட் தான் சனி பகவான். அப்போ சாட்டன் வந்து is the slowest moving planet. அப்போது ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கே அவர் 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். 7.5 சனின்னு நம்ம சொல்கிறோம். மீதி எல்லா கிரகமும் குரு அப்படின்னா ஒரு வருஷத்தில் போயிடுறாரு, ராகு கேது அப்படின்னா 1.5 வருஷத்தில் போயிடுறாங்க. இவருனா வந்து 2.5 வருஷம் 7.5 வருஷம் அப்படி லாங் பீரியடாக உட்காந்துடுறாரு. அதனால தான் வந்து எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ அந்தளவுக்கு பயப்படுற அளவுக்கு சனி பகவான் ஒன்றும் நம்ம ஒன்றும் கொடுமைக்காரர் ஒன்றும் கிடையாது. தனக்கு தேவையான பலன்களை நல்லது கெட்டது தகுந்த மாதிரி கொடுப்பவர் தான் சனி. நம்மளுடைய கர்ம பலன்களை வழங்குபவர் தான் சனி. அவ்வளோதானே தவிர பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
பொதுவாகவே வந்து சனி பகவானுடைய முக்கியத்துவமானது ஜோதிடம்ல என்னது ஐயா?
இப்போ சனி வந்து ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சனிக்கு வந்து ஆட்சி வீடுகள் வந்து மகரமும் கும்பமும். அப்போ இந்த ரெண்டு வீடும் பக்கத்து பக்கத்து வீடு. அப்போ பக்கத்து பக்கத்து வீட்டில் ஆட்சி பெற ஒரே கிரகம் சனி. அப்போது மகரம் கும்பம் ரெண்டு சேர்த்துனா இதில் 2.5 வருஷம், அதில் 2.5 வருஷம், மொத்தம் 5 வருஷம் அவர் ஆட்சி பெற்றிருப்பார். அப்போ இவ்வளோ லாங் பீரியட் ஆட்சி பெற்று அமரக்கூடிய கிரகம் சனி. இது ஒன்று அவருடைய இம்பார்ட்டன்ஸ். அடுத்து ரெண்டாவது, காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துக்கு அதிபதி சனி. அப்போ கர்மகாரகன் சனி, கர்ம பலனை விதிப்படி அனுபவிப்பவர். அடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தண்டனை கொடுப்பவர், நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பவர், இது எல்லாமே சனி பகவான் இருக்கிறாரு. அது ஈஸ்வரனே 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இவர் வச்சிருக்கிறார். இது ரெண்டாவது. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, இப்போ சனி பகவானுக்கு உரிய எண் வந்து 8. அப்போ 8ன்னா எல்லாரும் அஷ்டமோ நஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுறோம். இப்போது தசாவதாரத்தில் கிருஷ்ண பகவான் பிறந்த தேதி வந்து 8. அடுத்து திருமாலின் திருநாமம் ஓம் நமோ நாராயணாய, அது வந்து 8 எழுத்து மந்திரம். அடுத்து திருமாலோடைய மார்பில் இருக்கிற லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மிகள் 8, அஷ்டதிக் பாலகர்கள், அஷ்ட சித்திகள், அப்படி இந்த மாதிரி 8க்கு வந்து நிறைய சிறப்பு. 8 வந்து ஆயுள் ஸ்தானம். அடுத்து அஷ்டமி 8வது தேதி. அப்படி இந்த மாதிரி 8க்கு வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. எந்த கிரகமுமே 8ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டா அதனுடைய பலம் வந்து இழந்துரும். சனி பகவானுக்கு மட்டும்தான் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா அவர் அந்த இடத்துல விருத்தி. அப்போ 8ல் யாருக்கு சனி பகவான் இருக்கிறாரோ அவருக்கு வந்து தீர்காயுள் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி ரொம்ப முக்கியமானவர் வந்து சனி பகவான்.
இப்போது ராவணன் எடுத்துக்குவோம். ராவணன் வந்து நவகிரகங்கள், அதாவது ஈஸ்வரன்கிட்டயே வரம் பெற்றதுனால நவகிரகங்கள் எல்லாத்தையும் அடக்கி தன்னுடைய படிக்கட்டில் வச்சுருந்தாரு ராவணன், லங்கேஸ்வரன். அப்போது இந்த நவகிரகங்கள் எல்லாம் குப்புறப்படுத்திருந்துச்சுங்க. அப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து ஈஸ்வரன் கிட்ட வரம் பெற்றதுனால இந்த ராவணன் வந்து தேவர்கள் அசுரர்கள் எல்லாத்தையும் ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்தார். நாரதர் வர்றாரு. அப்போ நாரதர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, லங்கேஸ்வரரே, இப்படி வந்து உலகத்தையும் சகிலத்தையும் எல்லாத்தையும் தேவர்களே அசுரர் எல்லாத்தையும் ஆண்டுகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனி உங்களுடைய ஆட்டத்தை நேரில் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ராவணன் என்ன சொல்கிறாரு, அப்படியா, சரியாக சொன்னீர் நாரதரே, அவரை வந்து சனீஸ்வரரை எழுப்புங்க, அவர் நேரடியாக என்னுடைய விளையாடல்களை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சனி பகவான் எழுப்புறாங்க. அவர் நேராக பார்க்குறாரு. சனி பகவான் பார்த்ததையும் ராவணனின் ராஜ்யம் அடியோடு அழிந்தது. எதனால்? ராவணன் செய்த அரக்க செயல்களால் தானே தவிர மற்றபடி அவர் நல்லது பண்ணியிருந்தால் சனி பகவான் பார்த்தா எந்த இதுவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது நம்ம அவரை சீண்டி பார்க்காத வரைக்கும் அவர் நம்மளை எதுவும் பண்ண மாட்டார். நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து ஜோதிடத்தில், இந்த வேதகால ஜோதிடத்தில் சனி பகவானுக்கு ஒரு முக்கியத்துவம் இதனால தான் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது.
இப்போ வந்து சனி பத்தியும் சனி பகவான் பத்தியும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சனி வக்ர பயிற்சி அப்படின்னா என்னது ஐயா?
இப்போ sani vakram நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, சனின்ற கிரகம் நேர்மறையாக போகாமல் பின்னோக்கி போகிறதைத்தான் நம்ம வந்து வக்ர பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ sani vakram எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் விருத்தி, குரு நின்ற இடம் பாழ், சனி பார்க்கும் இடம் பாழ். அப்போது குரு ஒரு இடத்த பார்த்துச்சுன்னா அது வந்து ரொம்ப சுபிக்ஷம் பெறும், சனி ஒரு இடத்த பார்த்துச்சுன்னா அது பாழாக போயிடும் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஆனால் வக்ரத்துக்கு மட்டும் அது அப்படியே ஆப்போசிட். வக்ர சனி பார்க்கும் இடம் விருத்தி. அப்போ இப்போ சனி பெயர்ச்சிக்கு நம்ம என்ன பலன்கள் நம்ம பார்த்துருக்கோமோ சனி வக்ரத்துக்கு அது அப்படியே ஆப்போசிட்டு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த வக்ர காலங்கள் என்ன பண்ணுவார்னா, சனி பகவான் நாம் தவறு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தண்டனை மட்டும் உடனே கொடுத்துருவார் சனி பகவான். இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா சேம் ராவணன் கேஸே நம்ம எடுத்துப்போம். அப்போ ராவணன் வந்து மண்டோதரிக்கு குழந்தை பிறக்குது, அதாவது இந்திரஜித் பிறக்கும்போது ஜோதிடர்களே வச்சு எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்தால் அந்த அளவுக்கு நாம் உலகம் ஆள முடியும், அந்த அளவுக்கு வந்து ஒரு சாகா வரம் இது எல்லாமே தேவை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கிரகங்களை கட்டி போட்டு இந்தந்த இடத்துல வைக்கிறார். அந்த டைம் பார்த்து சனி பகவான் மட்டும் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய காலை எடுத்து பக்கத்து ராசி கட்டத்தில் வச்சிடுறாரு. வச்ச டயத்தில் இந்திரஜித் பிறந்துட்டார். அப்போ காலை திருப்பி பின்னோக்கி பக்கத்து கட்டத்தில் வச்சதுனால அந்த டைம் sani vakram. அப்போது அந்த டயத்தில் சனி வக்ரமாக இருக்கும்போது இந்திரஜித் பிறந்துட்டதுனால இந்த சாம்ராஜ்யமும் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு, இந்திரஜித்துக்கு அற்ப ஆயுளும் கூட சீக்கிரம் மாண்டு போனான். எதனால்? இந்த சனி வக்ர காலத்தில் அவங்க தவறு மேலே தவறு செஞ்சதுனால. அப்போ அப்படி மாரகத்துக்கு நிகரான கண்டம், மரணத்தை கூட நீங்கள் தவறு செய்தால் அவர் கொடுக்க தயங்க மாட்டார். கிறிஸ்டியானிட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம். அது நம்ம இந்த வேத ஜோதிடத்தில் இந்த தண்டனை மரணம் கொடுப்பவர் சனி. அதனால் தவறுகளை பார்த்து கவனமாக தன்னுடைய செயலை திருத்திக்கிட்டால் சனி பகவான் உண்மையிலே சப்போர்ட் பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணுவார். அப்படியான இதுதான். அப்போ அதனால் இந்த வக்ர பலன் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நார்மலான சனி பெயர்ச்சி பலன்களுக்கு இது நேர் ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சனி வக்ரத்துக்கான ஒரு முக்கியத்துவம்.
இப்போ வந்து சனி வக்ர பெயர்ச்சி பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ வந்து சனி வக்ர பெயர்ச்சி எப்ப தொடங்குது, அது எப்ப முடியும், அதை பத்தி எங்களுக்கு வந்து சொல்லுங்க ஐயா.
இப்போது ஜூன் மாதம் 29ஆம் தேதி 2024 சனி வக்ரம் ஆரம்பம். அப்போ சனி யாருடைய நட்சத்திரத்தில் வக்ரமாகறனா, குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். அப்போது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2024 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரமான குரு ஓட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரம். அடுத்து அக்டோபர் 3லிருந்து சதய நட்சத்திரமான ராகுவுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 வரைக்கும் அந்த சதய நட்சத்திரத்தில் குரு பகவான் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அப்போது அவர் வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாருன்னா நவம்பர் 15. அப்போ டோட்டலாக இந்த சனி வக்ர காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 2029 டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ர காலம். இதில் வந்து அதிகம் ஒரு 4 மாதம் வந்து குருவோட நட்சத்திரத்தில் வக்ரமாகிறாரு. ஒரு 15 to 20 days மட்டும் ராகுவோடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அவர் வக்ரமாகிறாரு.
இப்போ சனி வக்ர பயிற்சிக்கான வழிபாடு பரிகாரங்கள்னு எதனா இருக்கா ஐயா?
இப்போது சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ இவரை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ சனிக்கு வந்து ஒரு கால் ஊனம். அப்போ மாற்றுத்திறனாளிகள் ஊனமுற்றோருக்கு நம்ம தான தர்மங்கள் செஞ்சு அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா சனி பகவான் அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்து சனி பகவான் வந்து முன்னோர்கள் சனி. அப்போ அந்த முன்னோர்களுக்கான வழிபாடு, நம்ம திதி கொடுக்கறது, அமாவாசையில் சாமி கும்பிடுறது, ஏதாவது விட்டு போச்சுன்னா அந்த அந்த காரியங்களாக பண்ணுறது, அதெல்லாம் பண்ணலாம். அடுத்தது 2. அடுத்து மூணாவது, இப்போ சனி பகவானுக்குரிய கோயில் என்ன அப்படின்னா மெயினாக எல்லோரும் சொல்கிறது திருநள்ளாறு. அப்போ அந்த திருநள்ளாறு சென்று தர்பாரண்யேஸ்வரர் அவரை கும்பிட்டுட்டு சனி பகவானை கும்பிட்டுட்டு நலத்தீர்த்தத்தில் நீராடி வந்தோம் அப்படின்னா அதுவே சூப்பரான பலனை கொடுக்கும். அடுத்து நாலாவது, இப்போ சனிக்கு உண்டான வழிபாடு நம்ம என்ன வந்து சனிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர், சனி பகவான் வந்து ஸ்தோத்திர பிரியர். அப்போ அவருக்கு என்ன பிடிக்கும்னா ஸ்தோத்திரம் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஸ்தோத்திரம் அப்படின்னா பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அப்போ சிவத்தாண்டவ ஸ்தோத்திரம் பாடல் பாடலாம், சிவத்தாண்டவ ஸ்தோத்திர பாடல்கள் கேட்கலாம். அடுத்து சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச சித்தர் வந்து சிவவாக்கியர். அப்போ சிவவாக்கியரோட பாடல்கள் நம்ம பார்க்கலாம், கேட்கலாம். அப்போ அதெல்லாம் வீட்டில் ஒலிக்க செய்யலாம். அந்த ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி அந்த பாட்டு, இதெல்லாம் வந்து நம்ம சனியோட தாக்கத்தை வந்து ரொம்ப குறைச்சி நமக்கான நல்ல பலன்களை நமக்கு வந்து வாங்குறதுக்கு இந்த சனி ஸ்தோத்திர பாடல்கள் கேட்கலாம். அடுத்து வந்து அஞ்சாவது, இப்போ சனிக்கு வந்து கிழமை சனி. அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். அடுத்து சனிக்குண்டான தேவதை அதிதேவன் யார் அப்படின்னா காவல் தெய்வங்கள். அப்போ கருப்பசாமி, கருப்பராயன், முனீஸ்வரன் அந்த மாதிரி காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அப்போ அவங்களுக்கு வந்து வஸ்திரம் சாத்தி அவங்கள வழிபாடு செய்வது இன்னும் நமக்கு ஒரு காவல் கவசமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதும். மெயினாக வழிபாடு பரிகாரம் அதையும் தாண்டி நாம் நேர்மையாக உண்மையாக கர்மாவை பலப்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதற்கான செயலை நம்ம தவறு செஞ்சு நம்ம கர்மாவை ஓவர்லோட் பண்ணிக்கக்கூடாது. யாரையும் வருத்தி துன்புறுத்தி அதனால் ஒருத்தர் கண்ணீர் விட்டு அழும்படி செயல்கள் நாம் செய்யக்கூடாது. நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும். அது மட்டும்தான் இந்த சனி வந்து எதிர்பார்ப்பார். அதுவும் இந்த வக்ர காலங்களில் நீங்கள் என்னென்னவெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் திரும்ப பெறணும் அப்படின்னா உண்மையாக நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு. அப்போ இதுதான் வந்து இந்த சனிக்கான வழிபாடு பரிகாரங்கள் நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது இதை வச்சுக்கலாம்.
வக்ர சனி பயிற்சி பத்தி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.